என்.புதூர் கிராமத்தில் வெள்ளாளக்கருப்பர் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மஞ்சுவிரட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே என்.புதூர் கிராமத்தில் வெள்ளாளக்கருப்பர் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மஞ்சுவிரட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. திருப்பத்தூர் அருகே புதூரில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வெள்ளாளக்கருப்பர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் மஞ்சுவிரட்டு போட்டி இன்று நடைபெற்றது. முன்பாக வெள்ளாளக்கருப்பர் கோயிலில் வழிபாடு நடத்திவிட்டு கிராமத்தார்கள், சாமியாடிகள் மற்றும் கோயில் காளைகளுடன் ஊர்வலமாக மஞ்சுவிரட்டு பொட்டலுக்கு வருகை தந்தனர். தொடர்ந்து அதிகாரிகள் உறுதிமொழி வாசிக்க மஞ்சுவிரட்டில் கலந்து கொள்ளும் வீரர்கள் உறுதிமொழி ஏற்றனர். இதனையடுத்து தொழுவிலிருந்து முதலில் கோயில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. அதன் பின்னர் வாடிவாசல் வழியாக காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நூற்று எண்பத்தைந்து காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. ஒரு சுற்றுக்கு இருபத்தைந்து வீரர்கள் என களம் இறங்கிய வீரர்கள் ஐம்பது பேர் கலந்து கொண்டு தங்களது வீரத்தை பறைசாற்றும் விதமாக மாடுகளை அடக்க முற்பட்டனர். காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் காளையர்களை மிரட்டியபடி பிடிபடாமல் சென்ற காளைகளுக்கும் சில்வர் அண்டா உள்ளிட்ட சில்வர் பொருட்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டன. முன்னதாக கட்டு மாடுகளாக முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் மஞ்சு விரட்டு திடலில் ஆங்காங்கே அவிழ்த்து விடப்பட்டது. இக்காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் என இருபத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். இதில் முதல் உதவி சிகிச்சைக்கு பின்னர் எட்டு பேர் அருகில் உள்ள திருப்பத்தூர் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். தினமணி பத்திரிகையின் செய்தியாளர் சரவண பெருமாள் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த பொழுது தடுப்பை தாண்டி வந்த காளை இவரை முட்டியதில் பலத்த காயமடைந்தவர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
வீர விளையாட்டான மஞ்சுவிரட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும்.
மாட்டுக்கார மாட்டுக்கு பின்னாடி ஒரு ஒரு ஆள் ஒருத்தர் மாத்திரம் வாங்க. மாடு திரும்பிச்சுன்னா குத்தி விடும். அடுத்த மாடு விடுங்க. எஸ் எஸ் கோட்டை சாமியாடி அவர்களுடைய மாடு. அவர்களுடைய மாடு தட்டட்டி கொரட்டி எல்ஐசி சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. தட்டட்டி கொரட்டி எல்ஐசி சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. பெருமாள் நினைவாக சண்டப்பட்டி சோனையன் சீட்டு. பூபதிநாதன் வெள்ளைக்கோ வெள்ளை வெள்ளைய கோனாருடைய மாடு. வெள்ளைய கோனாருடைய மாடு. மாடு பிடிபட்டது. நீ போய் நீ போய் அடுத்து.
ஓகே ஓகே. கருப்பு மாடு அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடு விடுங்க. வளையப்பட்டி ஆதப்பன் தள்ளிவிடு. மாடு வெட்டி விட்டுறது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்கப்பா, அடுத்த மாடு. இந்தா இந்தா மாடுதான் மாடுதான். தம்பி தட்டு இங்க இருக்குண்ணா, இங்க இருக்குப்பா. இங்க யாரும் தடுப்பட முடியல.
தம்பி தம்பி இங்க பாருங்க. டேய் தம்பி இறங்கு பார்க்கல. கீழே இறங்கு. ஏய் கேட்கல உங்களுக்கு? பாக்குறியா? பாத்துட்டு இறங்கலாம். நீங்க
மாடு விடுவிடுங்க. மாடு போயிருச்சு.
திரும்ப ஏறுறியா?
மாடு திரும்பிடும், மாடு திரும்பிடும், மாடு திரும்பி.
என்னன்னு பாக்கல, என்னன்னு பாக்கல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுப்பா. ஏ தம்பி, அந்த மாட்டுக்கு பூரா பரிசு இல்ல. அந்த நீ எந்த தான் கொம்பா இருந்தாலும் உனக்கு நீ வந்த மரியாதைக்கு ஒரு துண்டு அவ்வளவுதான். முறைய இடிச்சுக்கிட்டு வந்து மாடு வைக்கணும் தேவையா? ஏங்க எத்தனை உனக்கு சொல்றது, எத்தனை உனக்கு சொல்றது? இந்த அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்க சுப்பிரமணி, அடுத்த மாடை விடுங்க, அடுத்த மாடை விடுங்க. நீ வேற எல்லா மாட்டுக்குமே துண்டுதான். சண்முகமான் சரவனுடைய மாடு. இரு அவசரப்பட அவசரப்படாது. ஆ மாடு பொடி மாடு, மாடு பொடி மாடு விட்டுரு தம்பி.
மாட்டுக்கார
மாடு அவுத்தாச்சான்.
மாடு
இப்படி மாடு கவரே நீக்கலங்க, கவரே நீக்கலங்க.
ஏய் பார்த்து
ஏ கதவை உள்ள கதவை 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 கரெக்டானா கரெக்டானு வாங்கிங்க, தண்ணி பாட்டில் வாங்கிங்க.
தொழுவுக்குள்ள வந்துச்சு. திரும்ப
அடுத்து சிறு சிராவயல் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய மாடு புல்லட் கரும்பு காளை, புல்லட் கரும்பு காளை, புல்லட் மாதிரியே சுத்துதியா. மாடு வெற்றி பெற்றுச்சா. மாடு தண்ணி வாங்கிங்க. மாடு வெற்றி மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஒரு இருபத்தஞ்சு பேர் இப்ப இறங்கியிருக்காங்க. அடுத்த டீம் எப்ப நீங்க சொன்னா? ஆ சரி,
ஆ இந்த
ஓகே ஓகேங்க.
திண்டுக்கல்
தம்பி.
சுப்பிரமணிய சுப்பிரமணிய.
அவன் எங்க மைக்கேலு மைக்கேலு மைக்கேல் அடுத்த டீமு
ஆ கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, எல்லாரும் போயிருங்க தம்பிகளா தம்பிகளா. பனியன் போடாத ஆள் பூராம எல்லாரும் யாரும் உள்ள நிக்காதீங்க. பனியன் போடாத ஆளுங்க பூரா உள்ள போயிருங்க.
பேருக்கால
ஸ்டேஜ் ஓரத்துல மாடு வருது, பார்வையாளர்கள் ஜாக்கிரதை.
பார்த்த மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு மாடு பார்த்து.
ஸ்டேஜ் ஓரத்துல மாடு வருது, பார்வையாளர்கள் ஜாக்கிரதை. என்ன தம்பி
ஏய் யாருக்கு காயமாடா? ஏய் தம்பி யாருக்கு காயமா?
என்னாச்சு?
இல்ல. ஏய் தம்பி உள்ள நிக்கிறாள் என்ன மேலே நிக்கிறியா? இறங்குடா.
மலையினுடைய மாடு. அடுத்து சின்ன சட்டி எடுப்பா. மாடு வெற்றி வச்சு மாடு வெற்றி பெற்றுச்சு. ரெண்டு பேரும் மூணு பேர் குடிச்சிட்டியா? இந்த ஒரு சின்ன அடுத்த மாடு பிள்ளைமங்கலம் கிளஸ்டர், பிள்ளைமங்கலம் கிளஸ்டர் மாடு வெற்றி பெற்று. அடுத்து எந்த எந்த காரி மாடு செல் செல்வநாதன் குப்பசாமி மகன் செல்ல மாடு, சிவத்தினுடைய மாடு, மதுரை மாவட்டம். மாடு மாடு என்னாச்சு? இந்த மாடு இந்த மாடு எந்த மாடு? செல்வம் மெய்யவட்டி வெள்ளைக்கண்ணம்மா அவனியாபுரம் விஐபி வினோத்.
சார்பாக பொன்னாடை பொறுத்தப்படும்.
மாடு விழுந்துருச்சு, யாரும் கட்ட வேணாம். மாடு விழுந்துருச்சு, யாரும் கட்ட வேணாம். மாடு மாடு பட்டி பெரிய பெரிய அண்டாடு அண்டாடுங்க. மாரியப்பன் மாரியப்பனுடைய மாடு, மாரியப்பனுடைய மாடு, மாரியப்பனுடைய மாடு. ஒரு ஆளு கட்டு, ஒரு ஆளு கட்டு, ஒரு கவரை போட்டு புடிச்சு கொண்டு வாங்க. ஏ மாட்டுக்காரர் நீங்க நேர போங்க, இல்லைன்னா கவரை போட்டு கொண்டு வாங்க. மாட்டுக்கு முன் சின்ன சட்டி
ஐயா பின்னால மாறுங்க, ஐயா பின்னால மாறுங்க, ஐயா பின்னால திரும்பி பாருங்க.
ஐயா ஐயா அந்த பிரைஸ் வாங்கிக்க. அடுத்த கருப்பனுடைய மாடு இந்த இதை போடுங்க. அடுத்து சுத்தம் சின்ன கருப்பனுடைய பிரைஸ் எடுங்கப்பா. அப்பா பிரைஸ் எடுங்கடா. மாட்டு பிடிச்ச ஆளுக்கு பரிசு இல்ல, மாடு பிடிச்ச ஆளுக்கு பரிசு இல்ல. மாடு பிடிச்ச ஆளுக்கு பரிசு இல்லப்பா. தம்பி தம்பி மாடு பிடியாளு தம்பி தம்பி மாடு பிடிக்கிற தம்பி, உங்களுக்கு இடம் வெளியே இருக்குப்பா. இன்னும் மாட்டு உள்ள போய் பிடிப்போம், வெளியே வாப்பா முதல்ல. ஆ அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது. செவ்வூர் செவ்வூர் கருப்பூர் கருப்பூர் சுப்பிரமணியனுடைய மாடு, கருப்பூர்.